Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் ஜவ்வரிசியில் ரெண்டு வித வடகம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த வெயில் சீசன்லேயே கண்டிப்பாக செஞ்சுருங்க. அடிக்கிற வெயிலுக்கு ஒரே நாள்லேயே ரெடி ஆகிடும். வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். இப்போ இது ஃபஸ்ட்டு மெத்தடுக்கு ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதை ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா லைட்டாக தூசி இருக்கும் அதில். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டுலேருந்து மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த ஜவ்வரிசி நல்லா மூழ்கிட்டு தண்ணி எக்ஸ்ட்ராவே இருக்கணும். அது வரைக்கும் நல்லா ஊற்றி ஊற வைங்க. ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே நல்லா ஊறி வந்துடும் இது. இல்லைன்னா நீங்கள் நைட்டு விட ஊற வச்சுட்டு காலையில் கூட செய்யலாம். ஊறலைன்னா ஜவ்வரிசி வடகம் வந்து நல்லா வராது. இப்போ ஜவ்வரிசி ஊறினதை கொஞ்சம் கொஞ்சமாக இட்லி தட்டில் வச்சு நல்லா அழுத்தி விடுங்க. நல்லா ஃப்ளாட்டாக நல்லா அழுத்தி விடுங்க. அதே மாதிரி கேப் இல்லாமையும் பார்த்துக்கோங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்புக்காக நல்லா அழுத்தி விடுங்க. அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்தாலே ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துடுச்சு. இதை வந்து தண்ணி கொஞ்சம் நல்லா மேலே தெளிச்சிக்கோங்க. இல்லை ஸ்பூனை தண்ணியில் நனைச்சிட்டு மெதுவாக எடுங்க. அதை எடுத்துகிட்டு ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் போட்டு நல்லா காய விட்டுருங்க. ஒரு நாள்லேயே நல்லா காஞ்சி வந்துடும். பாருங்கள், ஜவ்வரிசி வத்தல் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எண்ணெயில் வறுத்து காட்டுறேன் பாருங்கள். இது வறுக்கும் போது லைட்டாக தண்ணி தெறிக்கிற மாதிரி இருக்கும், அதாவது வெடிக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வறுத்துக்குங்க. ஆனால் ரொம்ப கிறிஸ்பாக டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ வெறும் உப்பு மட்டும் தான் சேர்த்துருக்கோம். காரத்துக்கு நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்தும் பண்ணலாம், இல்லைனா கடுகு பருப்பு சீரகம் அந்த மாதிரி சேர்த்து கூட செய்யலாம். இப்போ நான் வந்து வறுத்துட்டு அதுக்கு மேலே மிளகாத்தூளை தூவிட்டு இந்த ஸ்நாக்ஸ் மாதிரி இல்லை சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கும் கொடுக்கலாம். இப்போ இன்னொரு மெத்தடும் பார்த்துடலாம். இந்த மெத்தட் பார்த்திங்கன்னா இதுவும் ஈஸியானது தான். ஃபஸ்ட்டு ஜவ்வரிசியை மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸ் பொடியாக அரைச்சிக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இந்த பொடி இருக்கட்டும். இப்போ நம்ம எடுத்த அளவுக்கு ஒரு அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்க ஜவ்வரிசி அதிலேருந்து ஒரு அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்து தண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. அதெல்லாம் கொதித்த உடனே நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறோம் ஜவ்வரிசியை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கிளறி கொடுங்க. அது கிளறிட்டே இருந்திங்கன்னா நல்லா கொஞ்சம் வெந்து வந்துடும். அதுக்காக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ஒன் ஹவர் இல்லை ரெண்டு ஹவர் கழித்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி ஊறி வந்திருக்கும். இதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ உப்பு ஏற்கனவே சேர்த்துருக்கோம், அதனால் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நீங்கள் ப்ளைனாகவே இந்த மாதிரி கவர் ஏதாச்சும் எண்ணெய் கவர் இல்லைன்னா உங்கள்கிட்ட எந்த பாலித்தீன் கவர் இருந்தாலும் அதில் ஒரு ஹோல்ஸ் போட்டு நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன வீல் மாதிரி செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் ஃப்ளாட்டாக அப்பளம் சைஸ்க்கு அப்பளம் மாதிரியும் நீங்கள் நல்லா தட்டி எடுக்கலாம். நான் இப்போ ஸ்ட்ரெயிட்டாக இதுலேயே பிழிஞ்சு விட்றேன் பாருங்கள்.
இது ப்ளைன். அது இதில் மிளகாத்தூள் சீரகமும் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டிங்கன்னா இது கொஞ்சம் காரம் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் ரெண்டு விதமாகவும் பண்ணேன் பாருங்கள். ஃப்ளாட்டாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தட்டி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி முறுக்கு மாதிரியும் பிழிஞ்சு விடலாம். இப்போ நல்லா ஒரு நாள்லேயே காஞ்சிரும். அடிக்கிற வெயிலுக்கு காஞ்சதெல்லாம் எடுத்து கலெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நான் வறுத்து காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்பவே ஈஸி செய்யறது. இந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக மறக்காமல் செஞ்சு வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு நம்ம கடையிலலாம் அப்பளம் வாங்க வேண்டாம். நம்மளே இந்த மாதிரி தொட்டுக்கிறதுக்கு கொடுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். ரொம்பவே கிறிஸ்பாக இருக்கும். அதே மாதிரி எண்ணெயும் பூரி ஊற்றுற மாதிரியே அதிகமாக கூட ஊற்ற தேவையில்லை. தேவையான அளவு கொஞ்சமாக ஊற்றினாலே போதும். இந்த வீல் மாதிரி நம்ம புளிஞ்சோம் இல்லையா, அந்த அப்பளம் பாருங்கள் எவ்வளோ அழகாக பூ மாதிரி வருது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இதெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் சாதத்துக்கு பொரியல் இல்லாத டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சுலபமாக செய்யக்கூடிய இந்த ரெண்டு வித மெத்தடும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஜவ்வரிசி இருந்தால் உடனே செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.